ஒரு சின்ன பழத்தை இந்த துண்டு துண்டாக நறுக்கி பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பனங்கற்கண்டு போட்டு அடித்து வெள்ளரி பழ ஸ்மூதி செய்ய போகிறேன். இது கோடை காலத்துக்கு வெள்ளரி பழம்லாம் சாப்பிட்டா உடம்பு ஹீட்டு குறையும், சூடு தணியும், நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கலாம், வயிறும் குளிர்ச்சியாக இருக்கும். இதனால் வெள்ளரி பழம் இந்த பழங்களெல்லாம் வாங்கி சாப்பிட்டு இன்னும் ஹெல்த்தியாக இருக்க பாருங்கள். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணி மிக்சியில் அடிக்க போகிறேன். அடிச்சுட்டு பவுலில் டம்ளரில் கிளாஸ் டம்ளரில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெள்ளரி பழம் மிக்சியில் அடித்து அந்த பவுலை அந்த டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். சில சின்ன சின்ன துண்டுகளை போட்டு அந்த குடிக்கும்போது அந்த பழம் வாயில் கிடைக்கும் மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பனங்கற்கண்டும் நல்லது, அது வெள்ளரி பழமும் நல்லது. இந்த மாதிரி பொருட்களை வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்பை நல்லபடியாக சூடு தணிக்க வச்சுக்கலாம்.